Welcome back to TET TNPSC and TN Jobs. Friends, அதாவது நேஷ்னல் ஹவுசிங் பேங்க்கு, அதாவது தேசிய வீட்டு வங்கிகள் சில டிபார்ட்மெண்ட்லேருந்து சில வேலையை விட்டுருக்குறாங்க. இது ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னா நியூ டெல்லியில் இருக்குது. ஸோ இதனுடைய website பார்த்தீங்கன்னா www.nhb.org.in என்ற வெப்சைட்டுக்கு போய்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் எலிஜிபிள், அப்ளை பண்ணுற கடைசி தேதி, இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ, ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடித்திருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனே வந்து சேரும். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை நீங்கள் அப்ளை பண்ணுற மூடு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுற தேதி என்னென்னா 2/3/2019 முதல் 28/3/2019க்குள்ளே நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ண அடுத்த நெக்ஸ்ட் 10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஹால் டிக்கெட் வந்துடும். ஸோ ஆன்லைனில் எக்ஸாமினேஷன் எப்போனா 21/4/2019 அடுத்த மாதம் சண்டே ஞாயிற்றுக்கிழமை வந்து எக்ஸாம் நடக்குது. ஆன்லைனில் எக்ஸாம்ஸ் தான், ஆன்லைனில் எக்ஸாம் தான். ஸோ ரிசல்ட் டேட்டு வந்து ஏப்ரல் மே மாதத்தில் வந்து ரிசல்ட் விட்டுறாங்க இந்த மாதம், இந்த வருஷத்தில். ஸோ இதுக்கான இன்டர்வியூ டேட்டு வந்து மே 2019 வந்து இன்டர்வியூ டேட்டு வருது. ஃபைனல் ரிசல்ட்டை வந்து ஜூன் ஜூலை மாதத்தில் வந்து ஃபைனல் ரிசல்ட்டு வந்துடுது. ஸோ எத்தனை வேகன்சினா ஒரு 15 வேகன்சி விட்டுருக்குறாங்க. இதுக்கான ஏஜ் எவ்வளோ இருக்குன்னா 21 முடிஞ்சிருக்கணும், 21 வயசுக்கு மேலே 28 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. 21 வயசுக்கு மேலே 28 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கெலாம் 5 இயர்ஸும், மற்ற அதர் கேட்டகரிஸ் எல்லாமே வந்து 3 இயர்ஸும் ஏஜ் ரிலேஷன்ஸ் வழங்குறாங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் பார்த்தா எல்லாருமே ஆண் பெண்கள் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து எனி குவாலிஃபை என்னென்னா, அதாவது எனி டிகிரி படிச்சிருந்தால் போதும். டிகிரியில் வந்து 55% முதல் 60% எடுத்தால் போதும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து 50% எடுத்தால் போதும். ஸோ அக்கௌண்டன்ட், ICWAI, CS போன்ற கோர்ஸ் முடித்தவங்களும் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரி சர்டிஃபிகேட்டோட வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எதனா முடிச்சிருக்கணும் அப்படின்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அந்தளவுக்கு கட்டாயமாக கேட்கல, ஸோ கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து இது எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், அப்புறம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் மூலமாகவும் தேர்ந்தெடுக்கிறாங்க. ரிசர்வேஷன் பர்சன்ஸ், அதாவது டிசேபிலிட்டிஸ் பர்சன்ஸுக்கும் சலுகைகள் உண்டு. ஸோ இதுக்கான எக்ஸாம் எப்படி வைக்கிறாங்கன்னா ரெண்டு விதமாக வைக்கிறாங்க. பேப்பர் 1, பேப்பர் 2 ரெண்டு விதமாக வைக்கிறாங்க. ரெண்டுமே வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் தான், ஆன்லைன் எக்ஸாம் தான். ஸோ இதுக்கான லாங்குவேஜ் என்னென்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி ரெண்டு லாங்குவேஜில் இருக்கும். ஸோ எவ்வளோ மார்க் வைக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 200 மார்க் வைக்கிறாங்க. 3 மணி நேரம் 200 மார்க் வைக்கிறாங்க. 3 மணி நேரம் 3 ஹவர்ஸு.
3 ஹவர்ஸு 155 கொஸ்டின்ஸ் வைக்கிறாங்க மொத்தம். ஸோ எக்ஸாமினேஷன் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு பின்னாடி நெக்ஸ்ட்டு 10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்துடும். ஸோ அப்பப்போ அந்த வெப்சைட்டை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி செக் பண்ணிக்கும்போது உங்களுடைய அந்த காலண்டரில் ஃபோட்டோ, ஐடி கார்டு எல்லாம் உங்களுடைய பொறுப்பு கரெக்டாக இருக்குங்க. அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. அப்படி தானே ப்ராப்ளமாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு வந்து அதை கிளியர் பண்ணுறதுக்கான டேட்டும் அதில் கொடுத்துட்டு அப்போ கால் லெட்டர் வந்துக்கும். அப்போ நீங்கள் பார்த்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ ராங் ஆன்சருக்கு மைனஸ் மார்க் உண்டு. ஸோ 4 கொஸ்டினுக்கு ரீச்சு 1 மார்க் மைனஸ் சொல்லியிருக்கிறாங்க. 4 கொஸ்டினுக்கு 1 மார்க்கு மைனஸ் சொல்லியிருக்கிறாங்க. அது பேஸ் 1 வந்து எக்ஸாமினேஷனு, பேஸ் 2 இன்டர்வியூ மூலமும் செலெக்ஷன் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னையில் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. அகமதாபாத், பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், கொல்கட்டா, மும்பை, டெல்லி என இந்த 7 இடத்துல மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் சென்னையில் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கான இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸ் எவ்வளோனா வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறவங்களுக்கு 100 ரூபாயும், அதர் தேன் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ சர்டிஃபிகேட் இல்லாதவங்களுக்கு வந்து அதர் கேட்டகரிக்கு வந்து 600 ரூபாய் சார்ஜபிள் வச்சுருக்கிறாங்க. ஸோ எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து 100 ரூபாயும், அதர் கேட்டகரிக்கு வந்து 600 ரூபா ஃபீஸு. ஸோ நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற முறை எப்படின்னா வந்து www.nhb.org.in என்ற வெப்சைட் போய்க்கோங்க. போனதுமே வந்து அப்ளிகேஷன் இருக்கும். அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஃபீஸ் கேட்கும். அந்த அப்ளிகேஷன் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு போயிட்டு பேமெண்ட் ஃபீஸ் கடைசி கேட்கும். பேமெண்ட் ஃபீஸ் கடைசி கிடைத்துமே சப்மிட் கொடுத்தீங்களா வந்து டாக்குமெண்ட் ஸ்கேன் அப்லோடு கேட்கும். எல்லா document 10th, 12th, degree certificate, professional certificate, professional எதனா ஒரு கோர்ஸ் முடிச்சிருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து எக்ஸ்பெக்ட் கேட்கும். எக்ஸ்பெக்ட் கொடுத்ததுமே வந்து நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து 2/3/2019 முதல் 28/3/2019 இந்த மாதம் கடைசிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தேசிய வீட்டு வங்கிகள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா உதவட்டும். நன்றி, வணக்கம்.